அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் கோசாலையில் அமைந்துள்ள நமது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையில் பௌர்ணமி தோறும் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு, சிவபக்தர்களுக்கு உபதேசங்கள், அவர்கள் வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள், தீட்சை, ஒவ்வொரு மனிதருக்கும் அவரது குறைகளை கேட்டு நிறைகளாக்க வழிகள் சொல்லித் தருவது, ஒவ்வொரு மனிதரையும் தனித்தனியாக அவரது குறைகளை கேட்டு அவரவர்களுக்கு அருணாச்சல ஈஸ்வரனின் அருளை பெறுவது எப்படி என்று உபதேசமாக தருவது. பிரதி மாதம் பௌர்ணமி தோறும் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு இது மாதிரி சேர்லாம் போட்டு சூப்பு, மூட்டு வலிக்கு சூப்பு கொடுத்து, டயர்டாக வரவங்களுக்கு மூட்டு வலி சூப்பு, அது போக தைலம், மூட்டு வலி தைலம், அதுக்கப்புறம் குடிக்க மினரல் வாட்டர். அது முடிஞ்ச உடனே அவங்களுக்கு தீட்சை, தேவைப்படுபவர்களுக்கு சிவ தீட்சை, ஆக்கினை சக்கரம் விழிப்படைய ஆக்கினை தீட்சை வழங்கி அவர்களது குறைகளை கேட்டு குறைகளை நிறைகளாக்க அருணாச்சல ஈஸ்வரனின் அருளாலும் குரு யோகராம் பாபுஜியின் ஆசீர்வாதத்தாலும் மக்கள் அனைவரும் ஆனந்தமாக கிரிவலம் வந்து அன்னையும் ஆண்டவனை வேண்டி வணங்கி வரம் பெற வழி கேட்டுக்கொண்டு செல்கிறார்கள். பிரபஞ்ச ஈர்ப்பு விதி என்னவென்று அங்கே சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் தந்து இறைவனின் அருளும் குருவின் அருளும் இறைவனின் ஆசீர்வாதமும் குருவின் ஆசீர்வாதமும் பெற்று கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு சனாதன தர்மத்தை தழைத்து ஓங்க, பக்தி மேம்பட, ஆனந்த பரவசமாக நிலையை அடைவது எப்படி என்று அவர்களுக்கு சொல்லி எல்லோருக்கும் சிவத்தன்மை வர வேண்டும் என்பதே அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் நோக்கம். பாண்டியிலிருந்து வந்திருக்கிற ஒரு சிவாச்சாரியார் இவர். மாதந்தோறும் இந்த சேவை நடைபெறுகிறது.
குறைந்தபட்சம் 20,000 பேருக்காவது ஆசீர்வாதம் வழங்குகிறோம். 60,000 பேருக்கு மூட்டு வலி சூப்பு வழங்குகிறோம். 60,000 பேருக்கு மூட்டு வலி தைலம் வழங்குகிறோம். மாதந்தோறும் இந்த சேவையை செய்கிறோம். எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருள் ஆசீர்வாதத்தால் குரு யோகராம் பாபுஜி அவர்கள் வழி நடத்துதல் பேரில் இந்த சேவை தொடர்ந்து நடைபெற உங்கள் அனைவரின் ஆதரவை தேடுகிறது அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை. ஒவ்வொரு மாதமும் இந்த சேவை தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். இறைவனை நினைத்து எந்த செயல் செய்தாலும் அது புனிதமே. அண்ணாமலையாரின் பெயரால் ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை இங்கு இயங்கி வருகிறது. எல்லோரும் கிரிவலம் வரும் பக்தர்கள் அனைவரும் எல்லா வளங்களும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று ஆசீர்வதிக்கின்றோம். எல்லாம் அவன் அருளாலே. அவன் அருளின்றி ஒரு அணுவும் அசையாது. என்னுள் இருப்பதும் அவனே, உங்களுக்குள் இருப்பதும் அவனே. உங்களுக்குள் இருக்கும் இறைவனை எனக்குள் இருக்கும் இறைவன் ஆனந்தப்படுத்தி ஆசீர்வாதம் செய்து உங்களை வாழ்வில் வெற்றி நோக்கி பயணிக்க தேவையான அனைத்து விஷயங்களையும் நமது அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை மூலமாக பல சேவைகள் செய்து வருகிறோம். இது குடிக்கிற தண்ணி. எவ்வளோ மக்கள் போகிறாங்க. சேவை செய்யணுன்ற எண்ணம் யாரோ ஒரு சிலருக்கு தான் இருக்கும். எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான் என்று எனக்குள் இருக்கும் இறைவன் சொல்லும்போது உங்களுக்குள் இருக்கும் இறைவனை நீங்கள் நம்பிதான் ஆக வேண்டும். அதுதான் உண்மை. அன்பு ஒன்றுதான் சிவம், அதை தவிர வேறில்லை. அன்பு, தயவு, கருணை என்பதெல்லாம் வெறும் வார்த்தைகளோடு நில்லாமல் அனைவருக்கும் பயன்படும் விதமாக ஏதாவது ஒரு செயல் செய்தாலே அதுவே மிகப்பெரிய பலனை தரும். அன்பு பிரதானமாக எங்கு இயங்குகிறதோ அங்கு பிரதானமாக எல்லா வேலைகளும் நடக்கும். அன்பே சிவம். அன்பு ஒன்றுதான் எந்த உலகத்தில் போனாலும் செல்லுபடியாகும். அன்பை தவிர வேற எதை விதைத்தாலும் அது நல்ல முறையில் அறுவடையாகாது. அன்பை விதைத்தால் அன்பே அறுவடையாகும். சிவமே அதுதான். அண்ணாமலையாரின் வடிவமாக மலை அமைந்துள்ளதால் அண்ணாமலையை சுற்றி வர பக்தர்கள் மாதந்தோறும் கிரிவலம் வருகிறார்கள். நமது அறக்கட்டளையில் அக்ஷய குபேர லிங்கேஸ்வரரை பிரதிஷ்டை செய்துள்ளோம். எல்லோருக்கும் எல்லா வளங்களும் பெற வேண்டி தினம்தோறும் யாகம் செய்கின்றோம். நமது காந்தி நகர் ஆசிரமத்தில் பௌர்ணமி அன்று உற்சவராக அவர் அங்கு மக்களுக்கு காட்சி அளிக்கின்றார், ஆசீர்வாதம் செய்கின்றார், கருணை மழையை பொழிகிறார். அதே அக்ஷய குபேர லிங்கேஸ்வரர் மூலவராக அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையில் தினம்தோறும் யாகம், அபிஷேகம், ஆராதனை, ஆர்த்தி போன்றவைகள் செய்யப்பட்டு வருகிறது. இறைவனின் திருப்பெயரால் இறைவனே முன்னின்று நடத்தும் இந்த அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளைக்கு அன்பு ஒன்றுதான் பிரதானமாக இருக்கிறது. அன்பே சிவம். எவ்வளோ கிரிவலம் மக்கள் போகிறாங்க. நம்ம ஆசிரமத்தில் குடிக்க தண்ணி கேன் தூக்கி போடுறதுக்கு ஆள் இல்லை, சூப்பு வட்டா இறக்கிறதுக்கு ஆள் இல்லை, குடிக்கிற ஸ்டீல் கிளாஸ் கழுவுறதுக்கு ஆள் இல்லை. இவையெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆக சேவை செய்ய சேவை மனப்பான்மையுள்ள தியாகிகள் இல்லை. அனைவரும் இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த காணொலியை பார்ப்பவர்கள் நாமும் நம்மால் முடிந்த சேவையை செய்து இறைவனை ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று உங்களுக்குள் இருக்கும் இறைவனை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். சென்ற முறை இதுபோல ஒரு காணொளி போட்டதால் விழுப்புரத்திலிருந்து கௌதம் என்ற ஒரு இளைஞன் வந்து இந்த முறை முழு பௌர்ணமி கிரிவல சேவையும் செய்து தந்துவிட்டு போனார். அதுபோல இளைஞர்கள் முன்வர வேண்டும். தண்ணி கேன் தூக்கி போடுவதற்கு, சூப்பு வட்டா எடுத்து வைப்பதற்கு, சிவபக்தர்கள் குடிச்சிட்டு வைக்கும் கிளாஸ், ஸ்டீல் கிளாஸை கழுவுறதற்கு இவர் ஒரு சிவனடியார் பாருங்க. இதுபோல அனைவருக்கும் அருளாசி தந்து அவர்கள் வாழ்வில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லி எல்லாம் சிவமயம், எங்கும் சிவமயம், எல்லாம் அவனருள். உனக்குள் இருப்பதும் அவனே, எனக்குள் இருப்பதும் அவனே, அணுவுக்குள் அணுவாக இருப்பதும் அவனே, அண்ட சராசரம் முழுவதும் இயங்க வைப்பதும் அவனே என்று உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.